தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதினும் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே, முத்தமிழாய் திகழும் என் தாய்மொழி தமிழுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவையில் கூடியுள்ள அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரத்தை சேமித்து அறிவை விரிவு செய்ய நமக்கு கிடைத்த செயற்கை அன்பு, செயற்கை நுண்ணறிவு, இதுவே என்னுடைய தலைப்பு. கலை இலக்கியத்தில் செயற்கை நுண்ணறிவின் தாக்கம். ஒரு மனிதன் தன்னுள் தோன்றும் கருத்துக்களை, கற்பனைகளை அழகாக, கட்டுரையாக, இலக்கியமாக வெளிப்படுத்துவதே கலை எனப்படுகிறது. இத்தகைய கலைக்கு தற்காலத்தில் உறுதுணையாக இருப்பது செயற்கை நுண்ணறிவுதான். புதிதாக கண்டுபிடிக்கப்படும் அறிவியல் கருத்துக்களுக்குள் மனித பகுத்தறிவை புகுத்துவதே செயற்கை நுண்ணறிவாகும். இத்தகைய செயற்கை நுண்ணறிவின் தாக்கத்தை பல துறைகளில் நம்மால் உணர முடிகிறது. குறிப்பாக கலை மற்றும் இலக்கியத்தில் அவற்றின் தாக்கம் அபரிவிதமாக இருக்கிறது. இலக்கியம் என்று எடுத்துக்கொண்டோமே ஆனால் இலக்கியத்தில் இருக்கும் பல துறைகளில் நம்மால் செயற்கை நுண்ணறிவின் தாக்கத்தை அறிய முடிகிறது. தற்காலத்தில் இலக்கியம் செயற்கை நுண்ணறிவின் வாயிலாக படைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்று கூறினால் அது மிகையாகாது. ஒரு உதாரணம் கூறலாம். சென்ற ஆண்டுகளில் நிகழ்ந்த நிகழ்வு இது. என்னவென்றால், ஓர் ஆண்டிற்குள் 100 புதினங்களை செயற்கை நுண்ணறிவின் வாயிலாக எழுதி அதனை 500 பிரதி விற்றிருக்கிறார் ஒரு எழுத்தாளர். இது செயற்கை நுண்ணறிவால் நம் கலை உலகத்திலும் இலக்கிய உலகத்திலும் ஏற்பட்ட மாற்றம் தானே. அது மட்டுமா, நாம் கண்டு வியந்து கொண்டு இருக்கிறோமே கவி பேரரசர் வைரமுத்து ஐயா அவர்கள் கூட என்னால் கூட எழுத முடியாத ஒரு கவிதையை இந்த செயற்கை நுண்ணறிவு படைத்திருக்கிறது என்று கூறினார்கள் என்றால் அது எத்தகைய ஆழமான தாக்கத்தை நம்முடைய இலக்கிய உலகத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எளிமையான கவிதைகளிலிருந்து மிக கடினமான நாடகங்கள் வரை எளிமையான முறையில் நம்மால் ஏற்ற முடிகிறது என்று கூறினால் அதற்கு அடித்தளமாக இருப்பது செயற்கை நுண்ணறிவுதான். இத்தகைய பல மாற்றங்களை இலக்கிய உலகத்தில் செயற்கை நுண்ணறிவானது நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. கலையை மட்டுமா விட்டு வைத்திருக்கிறது? இல்லையே. கலையிலும் பல துறைகளிலும் அவற்றின் தாக்கங்களை நம்மால் உணர முடிகிறது. குறிப்பாக கூறலாம், ஓவியம் வரைதல் என்பது மிக கடினமான விஷயம், என்னை போன்றவர்களுக்கும் சாமானியர்களுக்கும் கூட தான். ஆனால் ஓவியம் வரைவதை எளிமையாக மாற்றி இருக்கிறது ஓப்பன் ஏஐ நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட டால் இ, மிட் ஜேர்னி போலிட்ட செயலிகள். வண்ணத்தின் கலவைகள் மற்றும் பொருளின் வடிவமைப்புக்கு பெரும் துணை புரிகிறது செயற்கை நுண்ணறிவு. என்னையே நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். எனக்கு வண்ணங்கள் தெரியாது, பொருளின் வடிவங்கள் தெரியாது. ஆனால் என்னுள் இருக்கும் கருத்துக்களை, கற்பனைகளை மிக எளிமையாக ஒரு நேர்த்தியான ஓவியமாக உருவாக்க முடியும் என்றால் அதற்கு உறுதுணையாக இருப்பது இந்த செயற்கை நுண்ணறிவு தான். தற்காலத்தில் வளர்ந்து கொண்டு இருக்கிறதே இன்டராக்டிவ் ஆர்ட், அதற்கும் செயற்கை நுண்ணறிவு தான் அடித்தளமாக இருக்கிறது. தொலைக்காட்சிகளில் ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது, அமெரிக்கன் டேலண்ட்ஸ் என்று. அது என்ன தெரியுமா? மனிதனை மிருகமாகவும் மிருகத்தை மனிதனாகவும் மாற்றும் ஒரு மாயை. அத்தகைய மாயைக்கு மந்திர கோளாக இருப்பது டீப் ஃபேக் என அழைக்கப்படும் செயற்கை நுண்ணறிவுதான். இத்தகைய செயற்கை நுண்ணறிவுதான் கலை மற்றும் இலக்கியத்தில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. கலையில் மட்டுமல்ல, கற்றலிலும் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பார்வை குறைபாடு உள்ள ஒரு மாணவரும் எளிதாக கற்க வேண்டும், ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல வேண்டும், சுற்றுச்சூழலை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் SVG என்று அழைக்கப்படும் ஸ்மார்ட் கிளாஸ் விஷன் ப்ரோ. அதுவும் செயற்கை நுண்ணறிவின் துணை கொண்டுதான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை கொண்டு பல மாணவர்கள் இன்று நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமா, உங்களுக்கு பாட தெரியாதா, ஓவியம் வரைய தெரியாதா, கட்டுரை எழுத தெரியாதா? கவலைப்படாதீர்கள். அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மட்டும் உங்களில் இருந்தால் போதும், நீங்களும் ஒரு கலைஞராக ஆகலாம். கூறுவீர்கள், செயற்கை நுண்ணறிவு நம்முடைய சிந்திக்கும் ஆற்றலையும் நம்முடைய தனித்துவத்தையும் குறைத்து விடுமா என்று. ஒரு காலம் முடியாது. பொருணை இலக்கிய திருவிழா போன்ற பல திருவிழாக்கள் நம் மண்ணில் நடைபெறும் வரையில் எந்த செயற்கை நுண்ணறிவாலும் நம்மில் இருக்கும் சிந்திக்கும் ஆற்றலையும் தனித்துவத்தையும் குறைத்து விட முடியாது. எடுத்துக்காட்டாக கூறலாம், நேற்று பார்த்தோம், சூடாமணி என்னும் ஒரு சிறுமி, சிறார் எழுத்தாளர்கள். இது போன்ற சிறார் எழுத்தாளர்கள் உருவாகும் வரையில், அவர்களை இது போன்ற பெரும் மேடையில் கௌரவிக்கப்படும் வரையில், உலகுக்கு அறிமுகம் செய்து வைக்கும் வரையில் நம்முடைய சிந்திக்கும் ஆற்றலையும் நம்மிடம் இருக்கும் தனித்துவத்தையும் யாராலும் எதுவாலும் பறித்துக் கொள்ள முடியாது என்பதை மறந்து விடாதீர்கள். நான் முதல்வன் கலை, நம் தமிழ்நாடு அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கும் நான் முதல்வன் என்னும் வகுப்பின் வாயிலாக செயற்கை நுண்ணறிவை அறிந்து கொண்டிருக்கிறோம், கற்றுக்கொண்டிருக்கிறோம். அது எதற்காக? நம்முடைய கலையை அழிக்கும் என்பதற்காகவா? இலக்கியத்தை அழிக்கும் என்பதற்காகவா? இல்லை, நம்முடைய நாம் போற்றிக் கொண்டிருக்கும் இலக்கியமும் கலையும் நாளை பார் போற்றும்படி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் செயற்கை நுண்ணறிவை நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று கூறினால் அது மிகையாகாது. ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதிய இடத்தால் செய்யின் என்னும் திருவள்ளுவரின் வாக்கை மறந்து விடாதீர்கள். தற்காலம் செயற்கை நுண்ணறிவின் காலம். செயற்கை நுண்ணறிவின் துணை கொண்டு மனித நுண்ணறிவை வளர்ப்போம். பல இலக்கியங்கள் மற்றும் கலைகளை புதுமையாக படைப்போம், வாழ்வில் உயர்வோம் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியினை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.